பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமும் காணப்படவில்லை. தேவ சமூகத்தில் வரத்தும் போக்குமாய் இருக்கிறேன். அவருடைய பாதபடியில் அமர்ந்திருக்கிறேன். அவருடைய கரத்தை பிடித்து நடந்து போகிறேன். ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு வறுமை காணப்பட்டு கிடக்கிறது. அந்த வறுமை எப்பொழுது செழிப்பாய் மாற்றப்படும்? இந்த வறட்சியில் எப்பொழுது ஒரு நீரூற்று உண்டாகும்? நான் எப்பொழுது உயர்த்தப்படுவேன் என்று தேவ சமூகத்தில் கண்ணீர் வடித்து கொண்டு காத்திருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. அவர்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய வாழ்க்கை செழிப்பாய் மாற்றப்படும் என்று. இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா 58ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசுகிறார், நீங்கள் வற்றாத நீரூற்றைப் போல இருக்க போகிறீர்கள். ஆண்டவர் குடும்பத்துக்கு ஒரு ஆசீர்வாதமான செய்தியை கொடுக்கிறார். உங்கள் குடும்பம் வற்றாத நீரூற்று, எப்பொழுதும் செழுமையும் கொழிப்பும் உங்கள் குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கும். அநேகருடைய குடும்ப வாழ்க்கையில் இந்த செழுப்பையும் கொழுமையையும் கொடுக்க விடாதபடிக்கு சத்துருவானவன் அவைகளை தடை பண்ணி வைத்திருக்கிறான். அந்தகார சக்திகள் குடும்பங்களுக்குள் வேட்டையாடி கொண்டிருக்கிறது. எப்பொழுது பார்த்தாலும் பிரச்சனைகளை உண்டு பண்ணி போடுகிற சத்துருக்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறார்கள். வீட்டுக்குள்ளாடி இருந்து எழும்பக்கூடிய அநேக சத்துருக்கள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய மேன்மையை குலைப்பதற்கு, உன்னுடைய வளர்ச்சியை குலைப்பதற்கு சத்துருவானவன் எழும்பி போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீ தேவனை நோக்கி அமர்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவோ?
ஆவியானவருடைய கரத்துக்குள், அவருடைய செட்டை நிழலுக்குள் அமர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறாய் அல்லவோ? உன்னை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் குடும்பத்தில் வறட்சியை உண்டு பண்ணக்கூடிய சத்துருக்களின் கிரியைகளை நான் அழித்து போட்டு நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் உன்னை நான் மாற்றுவேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்குத்தத்தமாய் ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து பேசிக்கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம்தான் சொல்லுகிறார், அநேகருடைய வாழ்க்கையின் தரத்தை உயர்த்த முடியாதபடிக்கு, செழுமையும் கொழுமையுமாய் மாற்ற முடியாதபடிக்கு சத்ருவானவன் அந்த குடும்பத்துக்குள்ளாடியே போராடி கொண்டிருக்கிறான். எத்தனையோ முறை சத்ருவானவன் எதிரிட்டு வந்த போதிலும் ஆண்டவர் அந்த குடும்பத்துக்கு வேலி அடைப்பேன் என்று வாக்கு கொடுத்த தெய்வம் இன்றைக்கு அந்த இடத்தில் யுத்தம் பண்ணுவதற்காக உன் குடும்பத்துக்குள் அவர் இறங்கி நிற்கிறாய். அவருடைய சிங்காசனம் அந்த குடும்பத்துக்குள் வைக்கப்பட்டிருக்கிறது. தூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் அவர்கள் இருக்கிறார்கள். உன்னண்டையில் ஆண்டவர் உலாவிக் கொண்டிருக்கிறாய். உன்னை ஆண்டவர் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல, அந்த நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தில் அநேக கனிமரங்கள் உண்டு, அநேக விளைச்சல் தரக்கூடிய மரங்கள் உண்டு, அநேக பழம் தரக்கூடிய மரங்கள் உண்டு. உன்னை மேன்மைப்படுத்துவதற்கு, உன் பிள்ளைகளை வளர்ச்சியின் மேன்மைக்கு கொண்டு வருவதற்கு ஆவியானவருடைய ஆசீர்வாதம் உன் குடும்பத்தில் நிலைவரப்படும். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து நான் உன்னை பெருகவே பெருக பண்ண போகிறேன். உன்னை நித்தமும் நடத்தக்கூடிய தெய்வம், உன்னை எந்த ஒரு வியாதியும் அணுகாதபடிக்கு உன் மாம்சத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் உலாவி உன்னை நான் பலப்படுத்தி கொண்டிருக்கிறேன். பலப்படுத்தக்கூடிய கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு என்று சொல்லப்பட்ட பிரகாரம் நான் உன்னை பலப்படுத்தி என்னுடைய பலனுக்குள், என்னுடைய கிருபையை உனக்குள் நான் வைத்து போகிறதுனால ஆவியானவர் சொல்லுகிறார், எந்த சத்ருவும் உன்னை சேதப்படுத்துவது இல்லை, எந்த பொல்லாங்கனும் இனி சேதப்படுத்துவது இல்லை. என் பிள்ளைகளுடைய வாழ்வு இந்த மாதிரி குறைவின்றி காணப்பட்டு கிடக்கிறதே, நான் நிறைவாய் அனுப்பிவிட்டேன். இப்பொழுது வற்றி போன நீரூற்றை போல ஒரு நீர் கூட இல்லாமல் வறண்டு போய் காணப்பட்டு கிடக்கிறதே, நான் என்ன செய்வேன் ஆண்டவரேன்னு சொல்லி பிள்ளைகளை குறித்து வியாகுலத்தோடு தெய்வ சமூகத்தில் அழுது கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், வறண்டு போய் கிடக்கக்கூடிய நீரூற்றில் ஆவியானவருடைய கரம் வைக்கப்படுகிறது. அந்த நீரூற்று செழிப்பான நீரூற்றாய் மாற்றப்பட போகிறது. அந்த நீரூற்றண்டையில் நடப்பட்டிருக்கக்கூடிய கனிதரும் மரங்கள் எல்லாம் விளைச்சலை கொடுக்க போகிறது. அது பலனுள்ளதாய் மாற்றப்பட போகிறது. உன் பிள்ளை செய்கிறவைகளெல்லாம் வாய்க்கும் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்குத்தானப்பா, இந்த வார்த்தை என் பிள்ளைக்குத்தான் ஆண்டவரே, இந்த வார்த்தை என் குடும்பத்துக்கு தான் ஆண்டவரே, நீர் எங்களுடைய வார்த்தையாய் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறீரே. நான் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல இருக்கணும் ஆண்டவரே, நான் வற்றாத ஜீவ ஊற்றாய் என் குடும்பத்தில் நீர் வர வேண்டும் என்று எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்டுக்கொள்ளுகிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் அந்த அபிஷேகத்தை கொடுக்க போகிறார். ஆண்டவர் அந்த கிருபையை கொடுக்க போகிறார். ஆவியானவருடைய அனுக்கிரகம் ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் நிழலிடப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவருடைய கிருபை வரங்கள் அந்த குடும்பத்தை ஆளுகை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் நித்தமும் அந்த குடும்பத்தை நடத்தி ஆவியானவருடைய வழி நடத்துதலின் மூலம் அந்த குடும்பத்தை நீர் கரம் பிடித்து நடக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படிப்பட்டதான மகிமைக்குள் எங்களை தேவன் மூடி மறைத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவ பிரசன்னம் வெளிப்படட்டும், ஆவியானவருடைய மகத்துவம் வெளிப்படட்டும். அந்த குடும்பங்கள் கர்த்தரை அறிந்து கொள்ளக்கூடிய குடும்பங்களாய் கர்த்தர் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தீங்குக்கு ஒப்பு கொடுக்காமல் கர்த்தர் குடும்பங்களை வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஆண்டவருடைய வழிநடத்துதலின்படி உம்முடைய அடிச்சுவடை பார்த்து நடந்து போகும்போது அந்த நீரூற்றை நாங்கள் பார்க்க முடியுமே. எங்களுடைய மனக்கண்களை அடைத்து வைத்திருக்கக்கூடிய அந்தகார சக்திகள் விலக்கப்படும் போது எங்கள் ஆவிக்குரிய கண்கள் அந்த நீரூற்றை பார்க்குமே. அந்த நீரூற்றில் நிற்கக்கூடிய கனிதரும் மரங்களை புசிப்பதற்கு தேவன் எங்களை அந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இம்மட்டுமாய் வழி நடத்தின தகப்பன் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதிகன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.